வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் என்னுடைய ஒரு சிறிய தோட்ட காணொளி தான் நீங்கள் பார்க்க போறீங்க. என்னுடைய தோட்ட வீடியோக்களை பார்க்குற நீங்கள் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு ஒரு லைக் கொண்டு போட்டுடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க என்னுடைய தோட்டத்தில் அறுவடை செய்கிறத நாங்கள் பார்க்கலாம். இன்றைக்கு வந்து நான் இரவு வந்து London நேரம் ஒன்பது மணிக்கு தான் இந்த தோட்ட வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கிறேன். ஏன்னு சொன்னால் இந்த வெயில் வெயில் நேரத்தில் வீடியோ எடுக்கிறது கஷ்டமாக இருக்கும். அதால் நான் இரவு நேரம் எடுத்துக்கொள்கிறேன். இந்த வீடியோ இந்த அவரைக்காயை வந்து நான் பறித்து நாளைக்கு ஒரு கறி வைக்க அவரைக்காயை வந்து நான் பறித்து இன்றைக்கு நாளைக்கு ஒரு கறி வைக்கிறதுக்காக இன்றைக்கு பறிக்க போகிறேன்.
No.
வாங்க இந்த அவரைக்காய் வீடியோ தான். அதை விட வேறு என்னென்ன நாங்கள் அறுவடை செய்கிறோம்னு சொல்லியும் பார்க்கலாம். இப்போ வந்து இவ்வளவு காய்ச்சிருக்கு, நீங்களமா பாருங்க. நல்ல பிஞ்சு காயாக இருந்தால் தான் சமையலுக்கு நல்லா இருக்கும்.
நம்ம கிட்ட காட்டலாமா?
இதுதான் என்னுடைய தோட்டத்தின் அவரைக்கண்டு. இதில் பாருங்க இப்படி காய்ச்சிருக்கன்னு சொல்லி அவரைக்காய். இது வந்து எந்த ஒரு மரமோ உரமோ எதுவும் போடாமல் என்னுடைய தோட்டத்தில் வந்து நான் அறுவடை செய்கிற இந்த அவரைக்காயில் பாருங்க எப்படி இருக்குன்னு. நீங்கள் மண் வந்து நல்ல மண் எடுத்தீங்களன்னு சொன்னாலே பாருங்க எப்படி இருக்குன்னு காய்கள். என்னுடைய முதல் வீடியோ தோட்ட வீடியோக்கள் பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு நான் எப்படி இந்த தோட்டம் செய்த நான் என்று சொல்லி. பார்க்காத நீங்கள் நான் என்னுடைய சேனல் இந்த வீடியோ கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் நான் பின் பண்ணி விடுறேன். அந்த வீடியோக்களையும் பாருங்கள். இப்போ அவரைக்காயை ஆஞ்சிட்டு பார்ப்போம்.
Hada, mommy.
பார்த்தீங்களன்னு சொன்னால் இது வந்து நான் பைத்தங்காய் மரம் வண்டி நினச்சேன்.
Bye.
அது வந்து போஞ்சிக்காய் பாருங்க பாருங்க இங்கத்திய போஞ்சிக்காய் இது பாருங்க இப்படி காய்ச்சிருக்கன்னு சொல்லி நல்லா இதுவும் வந்து எனக்கு நல்லா காய் காய்ச்சிருக்கு. இது இன்னும் ஒரு ரெண்டு மூன்று நாளையில் இந்த பைய போஞ்சிக்காயும் வந்து பிடுங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு இது பிடுங்க. இப்போ பார்த்தீங்களாண்டா எனக்கு ஒரு கால் கிலோ அவரைக்காய் கிட்ட வந்துட்டது. இப்போ நாங்கள் மற்றது என்ன அறுவடை செய்கிறோன்னு சொல்லி பார்க்கலாமாங்க. பாருங்க பாலக்கீரை வச்ச நான் அது வந்து வளர்ந்து வந்திருக்குது. இப்போ நான் இந்த பாலக்கீரையை வந்து இப்படி உடைச்சு எடுக்க போகிறேன். உடைச்சு எடுத்துட்டு நீங்கள் கீழே கண்டை விட்டீங்களன்னு சொன்னால் திருப்பி அதில் இருந்து இலையல் வருமாம். அப்படி அதால தான் நான் வந்து பாலக்கீரையை வந்து உடைச்சு எடுத்துக்கொள்ளுறேன். பாருங்க சூப்பரான ஒரு பாலக்கீரை. இப்போ பார்த்தீங்களான்னு சொன்னால் இல்லை உருளைக்கிழங்கு மரம் நிற்கிது. இதில் வந்து நான் இப்போ ஒரு உருளைக்கிழங்கு மரத்தை தான் பறிக்க போகிறேன். ஏன்னு சொன்னால் அப்பப்போ தேவைக்கு ஏற்ப மாதிரி நான் உருளைக்கிழங்கு பிடுங்கி எடுத்துக்கொள்ளுவேன். இன்றைக்கு வந்து நான் இப்போ ஒரே ஒரு உருளைக்கிழங்கு மரத்தை பிடுங்க போகிறேன். நான் வந்து பிங்க் உருளைக்கிழங்கு தான் வச்சிருந்தேன். நான் அதை தான் பிடுங்க போகிறேன்.
இப்போ பார்த்தீங்களாண்டா என்னுடைய தோட்டத்தில் பாருங்க, பிங்க் உருளைக்கிழங்கு அறுவடை செய்திருக்கிறேன். பாருங்க, ரெண்டு மரம் பிடிங்கினான் இவ்வளோ உருளைக்கிழங்கு வந்தது. இப்போ எனக்கு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ உருளைக்கிழங்குக்கு மேலே ஒன்றரை கிலோவுக்கு கிட்டே இருக்குது உருளைக்கிழங்கு. அதோட பார்த்தீங்கன்னா எனக்கு அவரைக்காய் வந்து கால் கிலோ அவரைக்காய் கிட்ட வந்திருக்குது. மற்றது பாலக்கீரை எடுத்திருக்கிறேன். இவ்வளோ தான் இன்றைக்கு என்னுடைய தோட்டத்தில் இருந்து நான் அறுவடை செய்தது. இப்போ வாங்க என்னுடைய தோட்டத்தையும் இருக்க நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இது பார்த்தீங்கன்னா நான் வெங்காயம் நட்டிருக்கிறேன் பாருங்க. இப்போ ரெண்டு கிழமை ஆயிட்டு வெங்காயம் நட்டு பாருங்க இப்படி வந்திருக்கண்டு வளர்ந்து. இதில் பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டு பீட்ரூட்டுக்கு வந்து நிறைய வெயில் பிடிக்கிறதால இலை வந்து கருகி இருக்குது பாருங்க. அது கொஞ்சம் அப்படி இருக்குது. ஆனால் பீட்ரூட்டு விழுந்துட்டுது. இது வந்து என்னுடைய தக்காளி மரம், தக்காளி காய்ச்சிருக்கு பாருங்க. இது வந்து என்னுடைய பேப்பு கத்தரி, இது வந்து வெள்ளை கத்தரி பாருங்க. தக்காளி மரத்துலேயும் நல்லா காய் காய்ச்சிருக்கு. தக்காளி பாருங்க, பேரம் தாங்காமல் சவழுது. இதுக்கெல்லாம் நான் மருந்துகள் ஒன்றும் அடிக்கிறேல, உரம் ஒன்றும் போடுறேல. இயற்கையாகவே நான் செய்கிற பசலை தான் போடுறேன் நான். மற்றது இதுவும் பாருங்க. இப்போ நான் பார்த்தீங்களா என்னுடைய ஸ்ட்ராபெரி பாருங்க. இது ரெண்டாம் தேரம் பூவும் பிஞ்சும் வச்சிருக்கு பாருங்க அப்படி என்று சொல்லி. இதுக்கு வந்து நான் வந்து பசலையாக எதுக்குமே பாவிக்கிறேன், மருந்து எதுக்கும் பாவிக்கிறேன். நான் பாவிக்கிறது எல்லாமே இந்த கஞ்சி தண்ணியும் மரக்கறி கழிவுகளும் தான் இந்த தோட்டத்துக்கு நான் போடுற ஒரு பசலை. வேறு எதுக்குமே நான் பாவிக்கிறேன். பாருங்க எவ்வளவு பூவும் பிஞ்சுமா இருக்குது ஸ்ட்ராபெரி. இது ரெண்டாம் தேரம் காய்க்குது என்னுடைய ஸ்ட்ராபெரி மரம். என்னுடைய துளசி மரத்தை பாருங்க. நான் அந்த கஞ்சி தண்ணி அடித்தேன். நான் இப்போ பாருங்க துளசியில் எந்த ஒரு வெள்ளை பூச்சி தாக்கம் இல்லாமல் நிற்கிது. இனி நல்லா புது இலியல் துளிர்கள் வைக்க வழி கெட்டுட்டுது பாருங்க. இனி நல்லா வந்துடுவார் இந்த துளசி பாருங்க இப்படி நிற்கிறேன்ட்டு. இப்போ நாங்கள் தொடர்ந்து அரு வீடியோவை பார்க்கலாம். வெங்காயம்தான். இப்போ பார்த்தீங்களாண்டா இது வந்து மல்லிகை கண்டு இலையெல்லாம் கொட்டி இப்போ திருப்பியில் வைக்குது. இது பாருங்க குடமிளகா கண்டு பாருங்க இப்படி பூத்து நிற்குதுன்னு சொல்லி. இது எங்கட ஊர் மிளகா நிறைய பிஞ்சும் பூவுமா நிற்கிது.
இது வந்து என்னுடைய என்னோட தக்காளி மரம் பாருங்க, நல்லா நிறைய பூவும் பிஞ்சுமா நிற்கிது. நீங்கள் ஒன்றை விட்ட ஒரு நாளைக்கு தண்ணி இறைக்க வேணும். இந்த கன்றுகளுக்கு வந்து ஒன்றை விட்ட ஒரு நாளைக்கு நீங்கள் தண்ணி ஊற்றினா தான் கன்றுகள் வந்து நல்லா செழிப்பாகவும் இருக்கும். குயிக்காக உங்களுக்கு காய்கள் தரும். இன்னொரு இது சொல்கிறேன், நீங்கள் தோட்டத்தில் போயிருந்து பாட்டு போட்டுட்டு இல்லாட்டி மரங்களோட கதைச்சிட்டிங்களன்னு சொன்னால் நல்லா நிறைய பூவல் எல்லாம் பூத்து நிறைய பிஞ்சு பிடிக்கும். இவையோட வந்து நின்று நீங்கள் கதைச்சு பாருங்க. அந்த தக்காளி மரமோ என்ன மரத்தோடையும் ஒரு நாளைக்கு நீங்கள் நின்று கதைச்சு பாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்களன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கும் எப்படி பூக்கள் காயல் எல்லாம் வைக்குமென்று சொல்லி. நான் அப்படித்தான் வந்து நின்று கதைப்பேன் இவையோட எல்லாம். ஒவ்வொரு எனக்கு பொழுது போயிலேண்டா பிள்ளைகளை பள்ளிக்கூடம் விட்டுட்டு வந்து நின்று இதில் மரத்தோட நின்று கதைச்சு கொண்டிருப்பேன். ஏன் நீங்கள் இன்னும் காய்க்கல பூக்கலையேன்று கதை கேட்டால் பார்த்தீங்களாண்டா இப்படி செழிப்பாக இருக்கணுமென்று வேறங்க. என்னுடைய அவரை கண்டு வேறங்க. இஞ்சால போஞ்சி கண்டு நிற்கிது, அங்கால அவரை நிற்கிது. கீழே பார்த்தீங்களாண்டா பூசணி கண்டு நிற்கிது, சுக்குனி நிற்கிது. இதுதான் என்னுடைய தோட்டம். உங்களுக்கு என்னுடைய தோட்ட வீடியோ பிடிச்சிருக்குமென்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் நான். Bye friends.